கரிமூட்டம் போடுவது எப்படி என்பதை பாருங்கள். எவ்வளவு வேலைகள் இருக்கிறது என்பதை பாருங்கள். விறகை வெட்டி அதை செதுக்கி ஒதுக்கி அதை அடுக்கி வச்சு ஆ
ஆ யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறீங்களா? யார் பேட்டி கொடுப்பா?
கஷ்டப்படுற வேலை பாருங்கள். கரியில் கிடந்து கஷ்டப்படுறாங்க.
யார்?
ஆனால் எங்கள் ஊரில் இதுதான் நிரந்தரமாக அதிகமாக செய்கிற வேலைங்க.
யார் ஊரா? அவரா? ஆ, மூட்டம் போடுறாங்க, கறி மூட்டம் போடுறாங்க பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அப்படியா? மூட்டம் போடுறது எப்படிங்கிறத சொல்லுங்கள்
ஆமாம், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் ராமனூத்து,
ஐயா. கறி மூட்டம் போடுறது எப்படிங்கிறத சொல்லுங்கள்
கறி மூட்டம் போடுறதுன்னா விறகு அடுக்க வேண்டியதான்,
எங்கள் மாமாவுடைய காட்டில் வேலை செய்கிறாங்க.
ஆ
மேலே ஒரு குச்சி வச்சுக்கிட வேண்டியதான்,
ஆ
ஓகே, பாய், டன்.
அதுக்கு மேலே கங்கலை போட வேண்டியதான்.
ஆ
கங்கலை போட்டு அது இது பண்ணும்.
ஆ எத்தனை நாளில் மூட்டம் போடுவீங்க?
நம்ம அதை தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எத்தனை நாள்னா மூணு நாள் அடுக்குவோம்.
ஆ, மூணு நாள் அடுக்கிறதே மூணு நாள் ஆகும்.
ஆமாம், மூணு நாள் அடுக்கிட்டு
ஆ, எரியிறது எத்தனை நாள் எரியும்?
எரியது பத்து நாள்.
பத்து நாள் எரிய வைக்கணும்.
பாஞ்சு நாள்.
எத்தனை நாள் கழிச்சு அதை ஆஃப் பண்ணுவீங்க? இதா இது
ஆஃப் பண்ணுறது ஒரு நாள் கழித்து தண்ணி ஊற்றணும்.
ஆ, இது இதுவே ஒரு மாதம் ஆகிடும் உங்களுக்கு.
ஒரு நாள் இல்லை ஒரு இல்லை இல்லை ஒம்பது நாள் பத்து நாள்.
ஆ, இருபது நாள் ஆகும்ல எப்படியும்? ஆ, பத்து நாள்.
ஆமாம், பத்தாம் நாள் பிரிக்கலாம்.
ஆ ஆ,
ஒன்பது நாள் பத்து நாள் அப்புறம் மிச்ச சம்பளம் கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு மேலே வேலை பார்த்தா அப்புறம் சம்பளம் கிடையாது.
ஆமாம், எழுபத்தி ரெண்டு மூட்டை அப்படியே அதுக்காண்டி அதெல்லாம் கொடுக்க முடியுமா? ஆமாம்.
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சுன்னா மூட்டை கணக்கு எத்தனை?
உங்க உங்க சித்தப்பாக்கு வேலை வேணும்ல?
ஆ ஆமாம்,
கணக்கு எத்தனை?
இல்ல, உங்க சித்தப்பாக்கு வேலை வேணும்ல? வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க.
பத்து நாளில் முடிச்சிருவானாப்புல. அதை இது சொல்கிறத பார்த்தா மூணு நாள் அடுக்கிறதுக்கே மூணு நாள் ஆகும்.
மூணு நாள் ஆகும், நாலு நாள் ஆகும்.
ஆ, அப்படியா?
தனி, அது தனி.
ஆ, அப்போ பாஞ்சு நாள் ஆகிடுதுல்ல? பாஞ்சு நாள் ஆயிடுது. ஆ ஆமாம், அவங்க அந்த அந்த பக்கம் போயிட போகிறாங்க. பயப்படுது அது ரொம்ப. ஆமாம், அது கையை வைக்காதடா டேய், கை வைக்காத.
அங்கிட்டு போடுவோம், அங்கிட்டு போட்டு விடுவோம்.
அது தூள் ஒரு ரேட், அது
ஆமாம், அது மூடை கணக்கு.
மூடை கணக்கு. இது ஓ, இது இட கணக்கா?
இது வந்து டன்னு கணக்கு.
டன்னு கணக்கு.
டன்னு கணக்கு. இது வந்து டன்னு கணக்கு.
ஓ சரி. ஆ
தூரும் டன்னு கணக்கு தான்.
சரி சரி சரி.
இருக்கிறதுல தூர் தான் ரேட் அதிகம்.
ஆ, தூரில் எங்கே இருக்குது?
அந்த வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க அந்த மூட்டம்.
ஓ, அது வேகுது. அது என்றைக்கு எடுப்பீங்க?
அது அஞ்சு ஆறு நாள் ஆகுது.
ஆ,
இன்னொரு மூணு நாள் நாலு நாள் ஆகும்.
ஆ,
பத்து நாள்.
பத்து நாள் ஆகும். ஆ ஆ,
இந்த மழை பெஞ்சதுனால பத்து நாள், இல்லைனாலும் சரத்தரம்.
இப்போ மழை பெய்யலாம் சீக்கிரமாக இதாகிடும் என்ன?
ஆமாம்
ஆ, மழை பெய்யாதனால அமுங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அப்படிதான்.
வேக்காடு கம்மியாக இருக்கும்ண்ணே.
கம்மியாக கம்மியாகும். அப்படியே அமர்ந்து அது ரெண்டாவது பிடிக்கும்.
ஆ ஆ, பிடிக்கும்.
கொஞ்சம் குறைஞ்சுக்கோங்க. இப்படி இப்படி அடிங்க. அந்த
அந்த நொறுங்கல் அப்புறம் அது அங்கிருந்து போக முடியாது.
நீங்க இங்க அடிங்க, அவங்க அந்த கடைசி அடிக்கட்டும். அவங்க போய் அடிச்சுக்கிறாங்க. நீங்க எதுக்கு அங்க வரைக்கும் நடக்க போறியா?
சரி, அதை மூடணும்ல.
ஆமா, நீங்க நான் இதுக்கு முன்னாடி அடிங்க.
சூடா கிடக்கு. இது லேட்டா மூட தானே. இது இங்கே தான் கறி போட போறா. கறி இங்கே தானே போட போறான்.
ஹாய், என்னடா? இரு போகலாம், இரு போகலாம், போகலாமா? கீழே எங்கே போய் நான் மாமா கூட போயிடுவேன். நீ இருக்கியா? இறப்பா போகலாம். எங்க
டியூட்டிக்கு போகணுமாம்ல?
டியூட்டியா? லீவ் இல்லையா இன்னைக்கு உனக்கு?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, பொங்கலுக்கு வாங்க.
சரி சரி, வரட்டுமா?
நாளைக்கு லீவா?
ரைட், பாய். எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் இங்கே இங்கே எல்லாரும் இங்கிட்டு திரும்புங்க, எல்லாரும் இங்கிட்டு திரும்புங்க. ஆ ஆ.
ஏய், யார் அது?